கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம கிறிஸ்து தன்னுடைய சிலுவையை குறித்து சொன்ன உபதேசத்தை பார்க்க போகிறோம். அந்த உபதேசத்தில் சிலுவை என்பது கிறிஸ்துவுக்கு எதற்காக முக்கியமான விஷயமாக இருந்ததுன்றதை 4 குறிப்புகளில் சொல்கிறார். அது யோவான் 14வது அதிகாரம் 28லிருந்து 31 வரைக்கும் இருக்குது. எதற்கு கிறிஸ்துவனுடைய சிலுவை கிறிஸ்துவுக்கு முக்கியமாக இருந்தது? முதல் குறிப்பு 28வது வசனம். நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்கள். நீங்கள் என்னிடத்தில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் பிதாவினிடத்துக்கு போகிறேன் நான் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார். சிலுவை கிறிஸ்துவுக்கு முக்கியம். ஏன்னா அந்த சிலுவையில் தான் கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிதல் பிதாவுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காண்பிக்கப்படுகிறது. பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார். கிறிஸ்து தேவனாய் இருந்தும் அந்த தேவனாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை கொள்ளையாடின பொருளாக எண்ணாம அதனுடைய மகிமையை விட்டு மனிதத்துவத்தை எடுத்து அடிமையின் ரூபத்தை எடுத்து மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் வரைக்கும் தன்னை தாழ்த்தி கொண்டார். ஸோ ஒரு மனித ரூபத்தில் மனுஷனாக பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராக இருந்து அந்த கீழ்ப்படிதலை எடுத்து காமிச்சதுக்கு அந்த சிலுவை மிகவும் முக்கியமாக இருந்தது. ரெண்டாவது காரணம், இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை சொன்னேன். 29வது வசனம். அந்த சிலுவை நடக்கும் பொழுது சீஷர்கள் கிறிஸ்து சொன்ன எல்லா விஷயங்களையும் குறித்து நடந்ததாக பார்ப்பார்கள். அதாவது அவர்களுடைய விசுவாசத்தை அது அதிகரிக்க போகுது. கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடியது தான் சிலுவை. அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் உயிரோடு இருக்கும் பொழுது, மரணத்திற்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயங்கள் தெல்ல தெளிவாக நடந்ததை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இன்னும் விசுவாசம் அதிகரிச்சது. அதுக்கு சிலுவை முக்கியமான காரணமாக இயேசு கிறிஸ்துவுக்கு தென்பட்டது. மூணாவது, இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இந்த உலகத்தினுடைய அதிபதியானது நியாய தீர்ப்புக்கு கீழே கொண்டு வரப்படுகிறான். அதுக்கு சிலுவை கிறிஸ்துவுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது.
இந்த உலகத்தினுடைய அதிபதியினுடைய தலையை நசுக்கும் நேரம் அது. கடைசியாக 31வது வசனம், நான் பிதாவில் அன்பாய் இருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இப்படி நடந்திருக்கும், இப்படி நடக்கும் அப்படின்றார். ஸோ நாலாவது காரணம், சிலுவை எதுக்கு முக்கியம் அப்படின்னா இவர் பிதாவை நேசிக்கிறார் அப்படின்றத உலகம் அறிய போகுது. ஸோ சிலுவை கிறிஸ்துவுக்கு முக்கியமானது. ஏன்னா அந்த சிலுவையின் மூலமாக அவருடைய கீழ்ப்படிதலை தெரிஞ்சுக்க போகிறோம். 14:28. அவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளும் நிறைவேறின விஷயமாக பார்க்க போகிறோம். 14:29. இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதாக நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதற்கு சிலுவை முக்கியம். 14:20-30, 14:31. இந்த உலகம் ஆனது இந்த கிறிஸ்துவானவர் பிதாவை நேசிக்கிறார் என்று அறிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்விடம் விட்டு எழுந்து போவோம் வாருங்கள் அப்படின்னார். இந்த 4 வாக்கியங்கள் தான் வந்து கிறிஸ்து அந்த மேலறையில் தன்னுடைய சீஷர்கள்ட்ட பகிர்ந்து கொண்ட கடைசி 4 வாக்கியங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்க எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கெத்செமனே தோட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள், இந்த போதனைகள் கிறிஸ்துவுக்கு சிலுவை எந்த அளவுக்கு முக்கியம் என்றதை நமக்கு எடுத்து காமிக்குது. ஆமென்.